Hello students, welcome back to our channel மாணக்கர் KalviSalai. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனலில் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஃபர்மேட்டிவான அப்டேட்ஸ் எல்லாமே வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான டைம் டேபிளை தேனி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேனி முதன்மை கல்வி அலுவலகம், ஸோ தேனி டிஸ்ட்ரிக்டோட சிஓ 6த்துலேருந்து 12th வரைக்கும் செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் conduct பண்ணுறதுக்கான ஒரு ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷெடியூல். இதில் நமக்கு கீழே வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு, அரசு உதவி பெறும், தனியார், நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 6த்துலேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இரண்டாம் இடை பருவத் தேர்வு செகண்ட் மிட் டேர்ம் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறதா சொல்லி அதற்கான தேர்வு கால அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்வு கால அட்டவணை பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த தேர்வினை சிறப்பாக நடத்திட அனைத்து வகை உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், முதல்வர்கள் மற்றும் வட்டார கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா இணைப்பு, தேர்வு கால அட்டவணை, பெறுநர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு 6த்துலேருந்து 10th வரைக்கான timetable பார்க்கலாம். 6த்துலேருந்து 10th வரைக்கான timetable பொறுத்த வரைக்கும் 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மேக்ஸு, மதியம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், 13ஆம் தேதி காலையில் சயின்ஸு, மதியம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு, 17ஆம் தேதி காலையில் சோஷியல் சயின்ஸ், மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் லாங்குவேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில காமன் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வந்து எப்பப்போ கண்டக்ட் பண்ணணும்னு சொல்லி டைமிங் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 6த்துலேருந்து 10th வரைக்கும் 11 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் மார்னிங் ஒரு செஷன், ஈவினிங் செஷன் பார்த்தீங்கன்னா 3 ஓ கிளாக்லேருந்து 4:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஷெட்யூல் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. இது தேனி டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல் டைம் டேபிள். அதர் டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் தெரிஞ்சுக்கணும்னா மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இமீடியட்டாக இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you. Hello students, welcome back to our channel மாணக்கர் KalviSalai YouTube channel. இந்த வீடியோவில் தேனி டிஸ்ட்ரிக்டில் 11th 12த்துக்கான second mid term test time table release பண்ணியிருக்காங்க. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மாணக்கர் KalviSalai யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தேனி டிஸ்ட்ரிக்டில் 11th 12க்கு second mid term test conduct பண்ணுறதுக்கான அஃபிஷியல் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. இது தேனி டிஸ்ட்ரிக்ட் சிஓட அஃபிஷியல் சர்க்குலர் தான். இந்த சர்க்குலரை பாருங்கள். ஸோ timetable one by ஒன்னாக பார்க்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் டேபிள் இருக்குது. Second mid term test time table 12ஆம் தேதி தமிழ், 13ஆம் தேதி இங்கிலீஷு, 17ஆம் தேதி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 12ஆம் தேதி தமிழ், 13ஆம் தேதி இங்கிலீஷு, 17ஆம் தேதி computer science computer application biochemistry, 18ஆம் தேதி biology botany history business mathematics stat. தேர்வுக்கு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாத முதல் வாரத்திற்கான பாடங்கள். இதில் இப்போ 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு காலை 11 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் எக்ஸாமும், மாலை 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். இதுதான் Theni Districtோட 11th 12த்துக்கான Second mid term டெஸ்ட்டுக்கான official timetable. So இந்த timetable உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் KalviSalai YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அந்த அப்டேட்லாம் வரணும்னா ஆஸ் யூஷுவல் மாணக்கர் KalviSalai YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வைங்க. அப்போ தான் ரெகுலராக நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்டு இருக்கும். இந்த ஷெடியூலை பேஸ் பண்ணி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாமினேஷன் timetable வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் timetable வந்துருச்சான்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான அப்டேட்டும் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் KalviSalai YouTube channel.